S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாகிவால் கிராஸ் மாடு, ஒரு சிந்து கிராஸ் ஆகிய இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இரண்டு மாடுகளும் என்ன விலையில் இருக்குது, என்ன கோ என்ன கறவையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சாகிவால் கிராஸ் மாடுங்க. மொட்டை டைப்பில் ஒரு சாகிவால் கிராஸ் மாடு. இரண்டாம் ஈத்து மாடு, ஆறு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு குறைந்தபட்சமாக ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். நல்ல அழகிய முகலட்சணத்தில், அளவான உடல் அமைப்பில், நல்லா நீட்டு போக்கில், நல்லா தரமாக இருக்குது மாடு. பார்க்கறதுக்கு நல்ல சோ குவாலிட்டி மாடாக இருக்குது. நல்ல அருமையான குவாலிட்டி, நல்ல முகலட்சணம், அழகான மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. பத்து பன்னெண்டு நாளில் மாடு நல்லாவே மடி எடுக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாள் கறவையாக பதினான்கு முதல் பதினைந்து லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மாடு கண்ணுன்றதுக்கு இன்னும் ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் டைம் எடுத்துக்கும். நல்ல குவாலிட்டியான ஒரு ஒரு சாகிவால் கிராஸ் மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்கும். மாடு கிளைமேட் நல்லா தாங்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லா அக்செப்ட் பண்ணிக்கும். நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குது. நல்ல சுத்தமான செவலையில் அழகான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரூர்லேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடுன்னு சொல்லலாம். ரெட்டின் ஜெஸ்ஸி கிராஸ் மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. சூப்பரான முகலட்சணம், அடிச்சுக்கவே முடியாது. நல்லா துரு துருன்னு அருமையான மாடாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாட்டோட குணத்தை பார்த்துருப்பீங்க. ரொம்ப சாதுவான குணம். மடியெல்லாம் தடவி கொடுத்துருப்பாங்க, அமைதியாக இருக்கும். நீங்கள் ஃபர்தராக வரும்போது நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப சாதுவான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு சிந்து மற்றும் கிர் இரண்டும் கலந்த கலப்பின மாடு. ஆக்சுவலாக இந்த மாடு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் நல்ல கலர் பேட்ச் மாடுங்க. நல்ல தரமான பொருள் தான் மாடு. அருமையான மாடு. தலையீத்து கிடாரி, நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினியாக இருக்குது. இந்த மாடு கண்ணுன்றதுக்கு ஒரு நான்கு நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, கிர்ரும் சிந்தும் கிராஸான மாடு. இது நாட்டு மாட்டில் தாங்க வரும் மெஜாரிட்டியாக. நல்ல அருமையான மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நான்கு பல்லு தலை ஈத்து கிடாரி. மொத மாடு ஆறு பல்லு ரெண்டாம் ஈத்து மாடு. இது நான்கு பல்லு தலை ஈத்து கிடாரிங்க. எல்லாமே நல்ல பல்லில் இருக்குது. அதிக ஈத்துக்கு வச்சு பயன்படுத்துறதுக்கு மிக சிறப்பான மாடாக இருக்கும். இது நல்ல கலர் பேஸ் தாங்க. இன்னும் மடி எடுத்து பார்த்தோன்னா மாடு வந்து செம ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ ஆல்ரெடி போட்டிருந்தோம். ஸோ மாடு நல்ல தரமான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நல்ல கறவைத்திறன் வரக்கூடிய மாடு. தலைச்சனுக்கே ஒரு பத்து பன்னெண்டு லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும். நல்ல அருமையான கலரில், நல்ல முகலட்சணத்தில், நல்ல நைஸ் தோலில், அளவான உயரத்தில், நல்ல உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாக எடுங்க. ஸோ ஒரு பத்தாயிரரூவா வண்டி வாடகை ஒரு ஐயாயிரம் ரூபாயை நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நல்ல தரமான மாடுங்க. எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணி எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன். ஸோ ஒரு மாடு எடுத்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேஸ்ட் பண்ணுறத ரெண்டு மாடாக எடுத்து அதை ரெண்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு ஒரு மிச்சமாக சேவிங்காக இருக்கும். ஸோ என்னவோ உங்கள் ஐடியா படி மாட்டை எடுத்துக்கலாங்க. நான்கு பல் சுழி சுத்தமான அருமையான ஒரு தலையீத்து கிடாரி. ஒரு நாலு நாளில் கண்ணு நல்லாவே மடி எடுக்குங்க. நல்லா ஜோராக மடி எடுக்கும் மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு அறுபத்தொம்போது, இரண்டாவது மாடு நாற்பத்தி ஏழாயிரம். அந்த விலையை கூட்டி குறைச்சி கொடுக்கலான்றாங்க. ஜோடி மாடாக எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ரெண்டு மாட்டுக்குமே நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்த்துக்கலாம். இந்த மாடு பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸில் அருமையான தரத்துலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஃபைனலி கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துலேருந்தே மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.